கமலாவின் மகன் விமல் 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். டைபாய்டு வியாதியினாலே பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்தான். சற்று சுகமாகி பள்ளிக்குச் சென்றான். ஆனால் மீண்டும் அதே டைபாய்டு வியாதியினால் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எப்படியோ இறுதி ஆண்டு தேர்வுக்காக முயற்சி எடுத்து படித்து தேர்விலும் வெற்றி பெற்றுவிட்டான். 10ஆம் வகுப்பில் நுழைந்து 2 மாதங்களில் மீண்டும் 3வது முறையாக அவனுக்கு டைபாய்டு காய்ச்சல் வந்தது. இந்த முறை அவன் சரீரம் மிகவும் பலவீனப்பட்டது. மேலும் அவனுடைய ஈரல் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று டாக்டர் கூறினார். வேதனையால் படுக்கையில் இருந்த அவன் ஒரு நாள், அம்மா, எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகமே கிடைக்காதா என்று வேதனையோடு கதறினான். அவனுக்கு என்ன பதில் கூறுவது என்றே கமலாவுக்கு தெரியவில்லை. 2 நாட்கள் உருண்டோடினாலும் தன்னுடைய மகனுடைய சத்தமே அவளுடைய காதுகளில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. 3ஆம் நாள் காய்கறி வாங்க கடைக்கு சென்றபொழுது தனக்கு அறிமுகமான ஒரு நர்ஸை கடையில் தற்செயலாக சந்தித்தாள். கமலாவினுடைய உடைந்து போன உடலைக் கண்ட சிநேகிதி ஓரளவு வீட்டின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு கமலாவின் மகனை குறித்து விசாரித்தாள். கமலா உள்ளத்தில் சுமந்து கொண்டிருந்த பாரங்கள் அத்தனையும் தன்னுடைய சிநேகிதியிடம் கொட்டினாள். தன் மகனின் ஆழமான அந்த கேள்வியையும் அவள் முன்னே வைத்தாள். என்னுடைய வாழ்நாளில் எனக்கு சுகமே கிடைக்காதா என்பதுதான் அவனுடைய கேள்வி. அதற்கு கமலாவினுடைய சிநேகிதி கொடுத்த பதில் இதுதான். எதிர்காலங்களையெல்லாம் நினைத்து நினைத்து நீ ஏக்கம் கொள்ளாமல் ஒவ்வொரு நாளாய் எடுத்து ஒவ்வொரு நாளாய் கடந்து செல், கடவுள் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அனுப்பினாள். தன்னுடைய சிநேகிதி கூறியது போலவே நாளையை குறித்து அடுத்த வாரத்தை குறித்தோ அவளுடைய சிந்தனை செய்யாமல் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பொறுமையோடு அவள் செய்து நிறைவேற்றினாள். ஆண்டுகள் 2 உருண்டோடின. 12ஆம் வகுப்பிலே மகன் படித்தாலும் பள்ளி கால்பந்து குழுவின் முக்கியமான அங்கத்தினராக இருந்து பள்ளிக்கு பெயர் கிடைக்கும் அளவிற்கு பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தான். நீண்டகால வியாதியோடு பிரச்சனையோடு நீங்கள் இருப்பீர்கள் என்றால் எதிர்காலத்தை எண்ணி ஏங்காமல் அந்தந்த நாளுக்கு தேவையான கிருபைக்காக கடவுளிடம் வாருங்கள். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களுடனும் இருக்கிறார். நாளையை குறித்து கவலைப்படாதே, அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும் என்ற வசனத்தை பற்றி பிடித்துக் கொண்டவர்களாக ஒவ்வொரு நாளாய் கடந்து செல்லக்கூடிய பலனை கடவுள் கொடுப்பார். அவரை நோக்கி பார்ப்போமா?